السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نعمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له فمن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له சர்வ அதிகாரமும் படைத்த ஏகவல்ல இறைவனுக்கேன் அகற்றுமாக கலசம் தெரிந்தார் அவ்வளவினுடைய சாந்தையும் சமாதானமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சத்திய தூதர் மேலான கண்மணி நாயகம் சொல்லும் வசல்லும் வழிமுறைகளை பின்பற்றி அனைத்து வாழக்கூடியும் நின்று நிலவட்டுமாக செய்திகளிலேயே மிகச் சிறந்தது அல்லாஹுடைய செய்தியான அல்புருவான் என்றும் நடைமுறையிலேயே மிகச் சிறந்தது கண்மணி நாயகம் சொல்லுள்ளாஹு அலிஹ் வசல்லம் அவருடைய நடைமுறை என்றும் காரியெல்லாம் மிகவும் மார்க்கத்தின் பேரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை என்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் விதிவாத்துக்கள் ஒவ்வொரு விதிவாக்கும் வழிகேடு ஒவ்வொரு வழிகேடும் நாளை மருமையினை நம்மை நரகத்துக்கு எட்டுச் செல்லும் என்று கண்மணி நாயகம் சொல்லுங்க சொல்லும் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் இந்த சமுதாயத்திற்கு அச்சம் எச்சரிக்கை செய்த அந்த பொன்மொழியை நானும் எச்சரிக்கை செய்த எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன் விரைவு நாள் கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய புனிதமிக்க கடமையை அலிசல்லி மாத்திரமே நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நாம் அனைவரும் இந்த இடத்திலே ஒன்று கொண்டு இருக்கின்றோம் அன்பிற்குரிய எல்லாம் வல்ல தாலாவுடைய நன்னடியார்களே புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை கடந்த நாம் இருக்கின்றோம் சென்ற ரமலான் எந்த அளவுக்கு வேகமாக நம்மை விட்டு சென்றதோ அந்த வேகத்தோடு வேகமாக நாம் பல நல்லரங்களையும் வணக்க வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் குரானை அதிகம் இலவத் பண்ணுவவர்களாகவும் இந்த ரமலானுடைய காலங்கள் நம்ம ஈடுபட்டிருந்தோம் வணக்க வழிபாடுகள்ல மாத்திரமில்லாம பொதுவாக ரமலானுடைய முழு வாழ்க்கையிலையுமே இறைவனுக்கு பயப்படக்கூடியவர்களாக இறைவனுக்கு அஞ்சு நடக்கக்கூடியவர்களாக கட்டுப்படக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம நீத்துக் கொண்டிருந்தோம் வெறுமனை நோண்டு நோட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மாத்திரம் அல்லாமல் நோண்டு திறந்ததற்கு பிறகும் பாவங்கள் காரியங்கள் எதையும் செய்யாமல் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இறைவனை அஞ்சு கூடியவர்களாக இருந்தோம் அது அதற்குடைய தூயை நமக்கு முழுமையாக வழங்குவானாக ஆனால் இப்பொழுது நம்மை விட்டும் ரமலான் சென்று விட்டது ஆரம்பத்தில் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் ரமலானை கடந்து சாதாரண நாட்களில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு அதே எண்ணம் அது போன்ற இருக்கிறதா என்பதை சற்று பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் ஏன் என்று சொன்னால் அல்லாஹ இந்த நோன்பே நமக்கு கடமையாக இருக்கக்கூடிய காரணமே அல்லது சுமை இந்த இரவு நஷ்டத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இருக்கக்கூடிய அந்த அச்சத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பே அல்லா நமக்கு கடமையாக இருக்கின்றான் அல்லாஹ் குடுமுறை சும்மானே சூரத்தில் பகராவி நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசவத்திலேயே நோறுகின்றான் யாய் நம்பிக்கை கொண்டவர்களே சீமான் கொண்டவர்களே யாருக்கும் தத்தக்கோள் நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக இறைவனை பயப்பட வேண்டும் என்பதற்காக முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது என்று அல்ல சொல்கிறார் அப்போ நோன்புடைய முக்கியமே என்னன்னு சொன்னா இந்த இறையச்சத்தை வளர்க்க வேண்டும் இந்த இறையச்சத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த நோன்மை நமக்கு மட்டும் கடமையாக்கல்ல நமக்கு என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை சற்று சிமித்து பார்க்க வேண்டும் குறிமுறை குருவானிலே சூரிய நான்காவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஏழாவது வருஷத்தில் கூறுகின்றார் பாதங்களிலே இருக்கக்கூடியவைகளும் கொடுக்கப்பட்டவர்களும் உங்களுக்கும் அவர் வலியுறுத்துகின்றோம் உங்களுக்கும் உங்களுக்கு முன் வேதங்கள் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் வலியுறுத்துகிறோம் எதைப்பட்டி அவரை வலியுறுத்தல் அளித்த அவுராவை அஞ்சு கொள்ளுங்கள் பெருமானை பயந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு நாம் வலியுறுத்துகிறோம் உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தின் மீது நாம் வலியுறுத்துகிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று சொன்னால் இந்த இரையற்றத்தின் மீது இந்த அல்லாவின் பயப்படுவதை சம்பந்தமாக நாம் அதிகம் பரிசனை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் சகோதரர்களே ரமலான் மாதம் முழுவதும் இரையற்றவாதிகளாக நாம் இருந்தோம் சதியுடைய நேரத்திலே இருந்து மாறிகுடைய நேரம் வரைக்கும் உண்ணக்கூடாது பருகக்கூடாது என்ற இறைவன் கூடிய அந்த ஒற்றை வார்த்தைக்காக நம்ம என்னதான் தொழில்களில் ஈடுபட்டாலும் என்னதான் வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் வெயில்களிலும் தூசுக்களிலும் மாசுக்களை நாம் அழிந்து பிரிந்தாலும் என்று தாவங்கள் ஏற்பட்டாலும் பசி ஏற்பட்டாலும் உண்ணக்கூடாது பருகக்கூடாது என்று கட்டளை என்று விட்டான் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்காக அந்த ஒன்றை கட்டளைக்காக கட்டப்பட்டவர்களாக இறைவனை அஞ்சு கூடியவர்களாக ரமலான் மதம் முடிவு மோடி போட்டுவோமா இல்லையா பசி வந்தா அல்லது காகம் சாப்பிட முடியாமையா நமக்கு கண் முன்னாடி இரவுகள் இருந்தமா இல்லையா நமக்கு கண் முன்னாடி பாகனங்கள் இருந்தமா இல்லையா நாம நினைத்தால் அதை உட்காரக்கூடிய ஒரு நிலைமை தான் காணப்பட்டது அந்த இதன் மிக அடிஞ்சு ஆனாலும் இறைவன் கட்டளை எட்டு இருக்கிறான் ஒரேவன் தடுத்து விட்டான் என்ற ஒரே தான் முழுவதும் நோம்புற்றாக நாம் எடுந்தோம் இரவு தொழிலைகள் எடுத்து போன தோள்கள் அப்படியே நடுங்கக்கூடிய அளவுக்கு நின்று வழங்கி இரவு தொழிலைகளை ஈடுபடுத்தும் தான் இல்லையா நமது ஆசையா உயர்வு தடுத்துக்கொண்டு வணிகளை ஏற்படுத்திக் கொண்டு வணக்க வழிபாடுகள் செய்யணும் என்று சொல்லி அதை இறைவன் யார் எதிர்பார்த்து மாதம் முழுவதும் நின்று வழங்குகிறார்களோ அவர்களுக்கு அவர்களுக்கு நான் அழிப்பேன் என்ற அங்கு உன்வாதத்திற்காக அங்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தானே பிரபலான் மாதம் முன்புவதும் நின்று வழங்கக்கூடியவர்களாக இருந்தோம் ஆனா பிரபலான் முடிந்து எட்டு நாட்களில இந்த இதயச்சத்தை இந்த வணக்க வழிபாடுகள் இருக்கக்கூடிய இந்த ஆர்வத்தை நமக்கு காண முடியவில்லையே காரணம் என்ன பொதுவான மக்களுக்கு கூடிய ஒரு எண்ணம் தான் வந்து ரொம்ப நாள் மாசம் வந்தா மட்டும் தான் அல்ல கொண்டிருந்த ஒரு எண்ணம் அதுல மட்டும் தமிழ் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே தான் நடிகர்கள் ஒரு கொடுபோக்கு தன்மையில இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இறையற்றவாதிகளுக்கு இந்த இறைவனை அழிஞ்சு கூடியவர்களுக்கு

அல்லாஹ் யாரோட இருந்தால் முஸ்லிம்களுடன் அல்லாவுடைய நேசமும் அல்லாவுடைய விருப்பமும் அல்லாவுடைய கருணையும் அல்லாவுடைய உதவியும் யாருக்கு இருக்கிறது இந்த தகுவாதாரிகளுக்கு இந்த இறைச்சூரியவங்களுக்கு இருக்கிறது அவை இந்த அளவுக்கு நாம் நம்முடைய இந்த இறையச்சத்தை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே இனிங்களில் முதல் வகையில் நம்ம ஃபாசா இறையச்சூரியவங்களுக்கு வெற்றி நிறைய வெட்டி அவருக்கு தோற்றங்களையும் அவர்களுக்கு சம வயதுகளும் அவர் இன்று உண்டு இந்த சிறப்பு எல்லாம் இந்த மகிழ்ச்சியில யாருக்கு கொடுக்கப்படக்கூடிய மகிழ்ச்சி சொங்குவாசா இல்லையா

அது மாத்திரம் தான் ஆதாரம் என்று கூறி இந்த நாம ஏந்தி பல கஷ்டங்களுக்கு முந்தியிலும் மத்தியில சோதனைகளுக்கு மத்தியில காரணம் என்று இந்த சொல்றத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தானே ஏன் கொள்கைகள் எழுதுறதுங்க நாம் சுகபோகமாக சந்தோஷமாக செல்வ செல்போல் இருந்து கொண்டிருக்கிறோமா கிடையாது சோதனைக்கு மேல் சோதனைகளை அனுபவித்தவர்களும் புதியவங்கள் ரீதியிலாக சில பிரிவுகளாகவும் அணிந்ததற்கிடையிலே பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இந்த சமுதாயம் ஒரு இணைக்கக்கூடிய ஒரு நெருக்கதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அந்த சோதனைகளையும் அந்த கஷ்டங்களையும் அந்த துன்பங்களையும் நாம் சகித்துக் கொண்டு இந்த உலகத்திற்கு வாழக்கூடிய காரணம் என்ன அந்த சொல்கத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எரிப்பில் தானே அந்த எண்ணத்தை அந்த சொல்கத்தை அதுதான் இந்த நம்மளுக்கு வழங்குவதாக அவள் நான் மூடுகிறான் அதிகமாக இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக அதிகமாக இறைவனை பயப்படுத்தக்கூடியவர்களாக நம்முடைய அனைத்து காரியங்களின் போதும் இந்த காரியங்களை நான் செய்திருந்த சந்திப்பந்தில் இதன் மூலமாக அணிவானா அல்லது என் பாவத்தை அணிவானா என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும் நான் இந்த காரியம் பௌலாவிடத்திலே கொண்டு தருமா அல்லது பவுலாவின் கோபத்தை கொண்டு தருமா என்பதை சற்று சிந்தித்து நம்முடைய காரியங்களை ஒழுங்குற அமைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே அதனாலதான்

அல்லாவை பயந்து தோல்வி என்று நபிநாயகன் சம்பவம் தான் வளைவு செல்லும் அவர்கள் எனக்கு அறிவுரை வழங்கியதாக திருமணியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது அதிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முக்கியம் எருமனை நாகும் பகுதியில் நான் ஒரு மார்பட்டுள்ளவர்களாக மார்மத்தை பின்பற்றுபவர்களாக நாம் எழுந்து வேலை இல்லை எரிமலை சென்றாலும் தனிமையில இருந்தால் எங்குண்டை நடத்து சென்றாலும் இறைவனில் கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக இறைவனை அஞ்சு நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும் வங்களை யாருமே ஒரு ஒரு இடத்துக்கு ஆடுவாங்க செய்வார்கள் ஆனா அவங்க விற்கக்கூடியது வெறுமனை ஆட்களின் முன்பாடுகளாக ஆனால் நம்ம செய்திகள் என்பதை மாற்றி கொள்வதற்காக அல்ல தனிமையினை எந்த பகுதியில சென்றாலும் இரையற்ற முடியவனாக

நான் அவுலாவுக்கு அஞ்சுகிறேன் அவுலாவுக்கு பயப்படுகிறேன் என்ற கூறி அதை யார் விட்டு விலகி வருவார்களோ அவர்களுக்கு அவுலா தன்னுடைய அரிசியுடைய நிலைமை அல்ல வழங்குவதாக நபிகள் சொல்லுவார்கள் சொல்கிறார்களே எதற்காக அந்த சிறப்பு எதற்காக அந்த அரசுடைய நிலைமை அல்ல வழங்க வேண்டும் அந்த சமீபத்தில் அந்த சுச்சுவேஷன்ல அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த சிறப்பான அடிப்படை என்னது தப்பாதானே நிறையச்சம் இறைவனை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான் அந்த எல்லாம் கூறிய அந்த பூலியை அதுதான் நமக்கு விசாலமாக வழங்குகிறான் சகோதரனாயன் என்று சொல்லியாக இந்த இறையற்றவாதிகளுக்கு அழுதான ஒரு கண்ணியத்தை வழங்குகிறார்கள் ஒரு மரியாதையை நமக்கு வழங்குகிறார்கள் லட்சிகன் சொல்வதாக வலைவசலம் இடத்துல சகாபாக்கள் கேட்கிறார்கள் கீழே யார் அசோதர்தா

உங்களுடைய தோட்டங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்ப்பது கிடையாது தான பேசுடன் பான உடங்கு என்பவாறு எந்த ஒரு முறையில இருக்கிறது உன்னுடைய செல்வம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை என்னா பார்க்க மாட்டேன் உலகின் யோகுரு இல்லா தூபிக்கும் வாய்ந்தும் மாறாக உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய உங்களையும் பார்க்கிறான் செயல்மன் முக்கியம்தான் தாண்டிப்பதற்காக கூட நல்லபடி ஈடுபடலாமா இல்லையா மகளார் மாதத்துல நன்மையை எதிர்பார்த்த ஒரு சிலர் தான தருமங்களிலும் நல்ல நபர்களை ஈடுபட்டோம் பட்டார்களே என்று சொன்னால் இன்னும் ஒரு சாரர் எப்படி இருக்கிறாங்க வந்து தாண்டிப்பதற்காக பள்ளிக்கு போகாண்டி என்ன இரவு பலனே இங்க ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு சொல்லி கேட்டா என்ன பதில் சொல்றது முகத்தை காட்டிக்கிட்டு வருவோம்னு சொல்லி முகத்தை காட்டுறதுக்காக வேண்டியும் மற்றவர்கள் என்னை குறைக்க கூட கூடாது என்பதற்காக வேண்டியும் செய்யக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் ஆனா அது என்ன முக்கியம் உங்க உள்ளிட்ட யாரு பண்ணால் நாம் செய்கிறோம் படைத்த ரப்பிக்காக செய்கிறோமா படைந்த ரப்பை என்னை கணக்கில் இருக்கிறான் என்று இரவனுக்கு நாம் எங்களை செய்கிறோமா அல்லது செய்யாடி நாலு பேர் நாலு என்ற மேசுவாளை விரும்பக்கூடிய அந்த அஞ்சத்தின் காரணமாக செய்கிறோமா என்பதை பார்க்கின்றான் என்ற எண்ணம் என்ற நீத்து உருமான முறையிலே இறைவனை அஞ்ச கூடியவன் அஞ்சக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும் அப்படியே அதை தான் அவள்தான் பார்க்கின்றான் என்கிற திடவிநாயகம் சொல்லுவோ அலைவர் அவர்கள் கூறுகிறார்கள் ஆனால் தமிழ்நாடு முடிந்து பார்க்கிறோம் இறையச்சம் என்பது குறைவானதாக இன்னும் சொல்ல போனா அறவே இல்லாத ஒரு நிலையை நான் பாக்குறோமா இல்லையா இது எங்க ஆரம்பிக்கும்னு சொன்னா சௌங்கால் மாசம் பெரிய கண்ட உடனே ஆரம்பிக்கும் பொது அனைவருடைய எண்ணம் பிடிக்கும் சொன்னா சௌங்கால் மாசம் பெரிய கண்டுவிட்டது என்று அறிவித்தல் வந்தா அப்பாடா அப்படி என்ற ஒரு நிலையை காணப்படும் எனவும் ரமலான் மாசம் முழுவதும் சிறையில் எழுந்த மாதிரியும் எதையுமே செய்ய முடியாது எதுவுமே தாக்க முடியாது அப்படி ஒரு தப்பாடோட எழுந்த மாதிரியும் ரமலான் மாசம் முடிஞ்சதும் அப்பாடா நானே பல நண்பர்கள் கூட கேட்டிருக்கிறேன் செய்ய அவர் அபராண மாசத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டம் நமக்கு முடிது அப்பாடா ஏன் அந்த ரிஸ்க் அங்க அவருக்கு தான் இது இல்ல அவங்க தான் இல்ல நம்ம விரிவிலமா என்ன செஞ்சு பல பாவங்களை செய்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் மனிதர்களே காணப்படுகிறது அப்ப இருக்க முடியாது தமிழ்நாட்டிலே நாம் எந்த அளவுக்கு ஏற்ற முடியவர்களாக இருந்தோமோ எந்த அளவுக்கு வணக்க வழிபாடுகள் ஈடுபட முடியவர்களாக இருந்தோமோ அதே அதே நிறைவேற்ற முடியவர்களாகவும் வழக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்க வேண்டும் அப்படி இருந்தால்தான் நாம் நினைக்கக்கூடிய அந்த சொற்கள் நமக்கு கிடைக்கும் அப்போதுதான் இறைவன் எதுக்காக இருந்த நோம்பு மணங்கிருக்கிறாரோ அந்த நோம்பத்தை நாம் அடைந்தவர்களாக மாற முடியும் வெறுமனே நோம்புல மட்டும் நிறைவேற்ற முடியவராக இருந்து மற்ற காலங்கள்ல பழைய மாதிரி பழைய குரடி கதவுதரடி என்ற ஒரு கருத்துப்படி படி திரும்பவும் பாவத்தில் நம்ம ஈடுபடுவோம் என்று சொன்னோம் இறைவன் எதற்காக இந்த ரமலானை நமக்கு கடமையாக இருக்கிறானோ ரோம்ப எதற்காக கடமையாக இருக்கிறானோ அந்த நோக்கம் சரியான முறையிலே நிறைவேறும் என்றுதானே அர்த்தம் ரமலானை நாம செஞ்ச நன்மங்களுக்காக அள்ள நன்மைகளை வழங்குவான் ஆனா அல்ல அந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கக்கூடிய அந்த நோக்கம் அது நிறைவேறாத மாறிவிடுகிறது நாம நாங்கள் ரமலானிலே நல்ல அமல்கள் செய்தும் ஒரு யோசனம் இல்லாத ஒரு நிலையாக மாறிவிடுகிறது இன்னும் இந்த துவாவுக்கு இந்த இறையச்சவாதிகள் இரையற்றத்துக்கு அல்லா தனது திருமலை குருவானிலே கூறுகின்றான் சூரா பக்கராஜன் தொண்ணூத்தி ஏழாவது வசனத்திலே கூறுகின்றான் ஹஜ் பத்தி சொல்றாங்க ஹஜ் சம்பந்தம் அஜனை என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது என்றதை எல்லாமே அல்லாஹ் அப்படியே சொல்லி கொண்டு வருகிறான் சொல்லிட்டு அல்லா சொல்லுகிறான் திருப்திக் கொள்ளுங்கள்

அறிவுடையவர்களே நம்ம கேட்கிற கேக்குற அறிவுடையவர்களே புத்திசாலிகளே என்னை எங்களை அறிஞ்சுக் கொள்ளுங்கள் என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லா கூறுகின்றான் கொஞ்சம் தப்புவாதான் சிறந்து போய் என்று சகோதரர்களே எனவே அதிகம் அதிகமாக இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக அதிகம் அதிகமாக இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அதிகம் அதிகமாக இறைவனுக்காக உள்ளிட்ட வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக நாம இருக்கணும் இப்படி தப்புவா ஓடு நாம் முழுமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதுக்கு அவுலா தரக்கூடிய ஒரு நம்பது இருக்கிறேன் அது அளப்பெரியது அந்த வெற்றிக்காக அந்த முகத்துல உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அந்த வெற்றியை அதுதான் நமக்கு வழங்குகின்றான்

ஒரு மனிதனுடைய உரிய மனிதனுடைய கட்டணம் எந்த அளவுக்கு இருக்கும் அவங்க நம்ம குணவழிக்குவதாக சொல்லுங்க எப்படி எழுச்சி சொல்லுவோம் நாமும் தொழில் செஞ்சு நாம வியாபாரங்களை ஈடுபட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் மூலமாக அல்ல உணவளிப்பாடு அப்படி இல்ல யாராவது ஒருத்தன் மூலமாக ஒரு தர்மமாகவும் ஒரு அன்பாகவும் நம்ம குணவழிப்பான் நீங்க அதிகபட்சமாக நம்மளுடைய தென்னிமம்பாறு இருந்தோம் வானத்திலிருந்து அல்ல முன்னு செல்வா இறக்கின்ற மாதிரி வாரத்துல நிறைக்கான்னு சொல்லுவான் சொன்ன நடக்கும் ஆனா அங்க சொல்றான் அவர்கள் எங்கே பார்க்காத வகையில நாம் அவர்களுக்கு செய்திருக்காது இருப்போம் கண்டிப்பாக நம்மளுக்கு நம்ம சில டைம்ல அனுபவிச்சிருப்போமா இல்லையா நினைச்சு பார்க்காத வகையில நமக்கு அல்ல கஷ்டங்களின் போதும் துன்பங்களின் நமக்கு கை கொடுத்திருப்பானா இல்லையா சாப்பாடு வழி இருக்காத நிலையில நம்ம நினைச்சும் பார்த்திருக்காத வழங்கில நமக்கு வந்த உணவகம் திரும்பானா இல்லையா அதைத்தான் என்ன சொல்கிறான் அவளுக்கு அடுத்த கட்டங்கள் தவக்கல் என்பது இறைவனை சார்ந்திருப்பது என்ற இறைவனை சாதாரவர்கள் இறைவன் மீது தவக்கம் வைக்காதவர்கள் எப்படி இருப்பாங்க இறைவன் மீது அச்சு மனிதர்களுக்கு பயந்து மனிதர்களுக்கு பயந்த குடியவர்களாக தான் இருப்பார்கள் எவ்வளவு அவங்களாவை சார்ந்திருக்க முடியும் இருக்கணும் நமக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி எந்த திருப்பங்கள் வந்தாலும் சரி எந்த துயரங்கள் வந்தாலும் சரி எந்த சோதனைகள் வந்தாலும் நான் அவங்களை அஞ்சு அவங்களுக்கு கட்டுப்பாட்டு சொல்றது வாழ்கின்றேன் எனக்கு முடிவை எனக்கு இந்த தீர்வை இந்த துன்பத்தை அவங்க மிக்க போதுமானவன் என்று அவங்க மீது தவத்தை வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் சகோதரனே அந்த தவறுகளை நான் அல்ல முறுகின்ற அப்படி தவக்கவர்கள் என்று அவங்களா போதுமான வேலை யாரும் தேவையில்லை அவங்க போதுமானவன் வேற யாரும் தேவையில்லை அதே போல அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கிறான் உண்மையிலா யார் அல்லாவை பயந்து கொள்கிறார்களோ யார் அல்லாவை அனுபவித்துக் கொள்கிறார்களோ அவர்களுடைய காரியங்களை எல்லாம் நேசாக்குவான் அவர்களுக்கு கஷ்டத்தை எல்லாம் வழங்க மாட்டான் அவருடைய காரியங்களை எதிராக வழங்குவான் இது அவங்களுடைய கட்டளை அவங்களுடைய வாக்குறுதி அவங்களோட ஓடர் அவங்க இழைக்கும் மக்களுக்கு அருள் இருக்கின்றான் அருள் இருக்கின்றான் உன்னை அந்த இருக்கிறார்கள் அவர்களை விட்டும் தீமைகளை நாம் அதை அப்படி கொடுத்துவோம் அவைகளை அஞ்சக்கூடியவர்களை விடுத்து தீமைகளை அவங்க நீக்குகிறான் அஞ்சு அவங்க அவர்களுக்கு மகத்துவமான கூவியர்களை விளங்குவான் என்றால சொல்வான் ஐந்து எடுத்துகிறேன் அதுக்குரிய கூவியை என்ன செய்வான் அல்லா வழங்குவான் அது மகத்துவம் நிற்பதாக அபயம் என்று அவங்களை குரூ சொல்லி பாட்டுகிறான் எப்பேற்பட்ட ஒரு சிறப்பாக அல்வாவுடைய தவறு அழகா நம்மோடு இருக்கிறான் என்ன மாதிரியான வாக்குறுதிகளை சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லா வாக்குறுதி மாடு செய்ய முடியா நம்மதான் மனிதன் வாக்குறுதி இல்லாட்டி அப்படியே தடம் புரண்டு போயிடுவோம் அல்லா வாக்குறுதி அளித்தால் அது நிச்சயமாக வசனத்திலே பத்தாவது வக்தியா வைத்து அது வக்தி வசனத்தை தொடங்கி சொல்கிறார்

அதேவிட பொதாக இருந்தாலும் சரி அதே இருந்தாலும் விட சிறியதாக இருந்தாலும் பொங்கல் ரத்தி விட்டு அது மறையாது நீங்க செய்யக்கூடிய காரியம் சின்னதாக இருந்தாலும் அது பெரியதாக இருந்தாலும் அது பூர்மையாக இருந்தாலும்

அங்காவது நேசர்களே அவுளியாக்களுக்கு அங்காவுடைய நேசர்கள் என்று எந்த ஒரு பயமும் அல்ல அவர்கள் மாட்டார்கள் அந்த நேசர்கள் யார் என்று சொல்லி அல்ல அடுத்த வசனத்திலே கூறுகின்றான் அல்லது அவர்கள் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் இறைவனை பயக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அனைத்து காரியங்களின் போது இறைவன் மிக சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்

அல்லாவுடைய அண்ணாவுடைய வாக்குறுதியாவுடைய கட்டளையில எந்த மாறுதலும் இல்ல அல்லா பெங்கடிக்க மாட்டாங்க அவங்க ஒன்றை சொல்ல சொன்னதை செய்து காட்டுவாங்க அந்த சொல்லலை எந்த ஒரு மாறுதலும் அல்ல அவன் வக்தி உண்டு அல்லாவுக்கு மகத்தான வக்தி என்றாங்க அந்த இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் என்று இறைவனை பயப்படக்கூடியவர்கள் என்று அவுலா வழங்குகிறான் என்று சொன்னார் இந்த ரமலான் மாதத்தின் மாத்திரம் அல்ல சகோதரிகளே அதிகம் அதிகம் அதிகமாக இறைவனில் பயப்படக்கூடியவர்களாக நம்முடைய காரியங்களிலே இறைவனத்தில் அஞ்சக்கூடியவர்களாக நாம் செய்யக்கூடிய காரியம் இறைவன் எனக்கு இதை ஆளாக்கி இருக்கிறான நடாமல் இருக்கிறான இதை செய்வதன் மூலமாக அவங்க என்னை தண்டிப்பான அல்லது தேசத்துக்குரிய நாங்கள் வாழ்வேனா அவங்க திருப்தி எனக்கு கிடைக்குமா என்ற ஒரு எண்ணத்தை நாம் அடையின் செயல்பாடுகளின் போதும் அடையின் சூழ்நிலையின் போதும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படி ஏற்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் தீமைகள் அழியும் பாவங்கள் அணியும் தந்தைகள் மக்கள் அதிகமாக நாம் என்ன செய்வோம் நன்மைகள் செய்ய முடியலாக இருக்க வேண்டும் இருந்தோம் எங்கள் தப்புவாவை நாம் அதிகமாக ஏற்படுத்திக் கொள்வோம் பார்க்க விடயங்கள் அதிகம் அதிகமாக செய்வோம் ஈடுபாடு காட்டும் ஒரு பயான் நிகழ்ச்சி நடந்தேன்னா அதுல போய் கலந்து போனோம் அதுல அங்குடைய வசனங்களுக்கு செல்லத்தான் போதனை படுகோ சந்தர்ப்பத்துல அது தன்னாலே என்ன செய்யும் நம்முடைய இனிமாலை அதிகம் படித்தும் அதிகமாக இறைமனை அஞ்ச வேண்டும் அதிகம் அதிகம் பாரதத்துடன் மறுபடியோ நாம இருக்க வேண்டும் சகோதரர்களே எப்படி அவங்களுடைய காலங்களில் நாம் அதிகமாக இறைமனை வழங்கினோமோ அதே போல ரம அல்லாத காலங்களில் இறைவனை வணங்கி இறைவனுக்கு அஞ்சு பயப்படக்கூடியவராக மாற வேண்டும் என்று கூறி தன் உரையில் நிறைவு செய்ய வேண்டும் ஓன நிர் சொல்லுகிறேன்